மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்து இயக்கி தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆனதும் அந்த திரைப்படத்திற்கு முன்பு எந்த திரைப்படமும் வசூலிக்காத அளவுக்கு சாதனை செய்ததோடு சிறுவர் முதல் வயதானவர் வரை அனைத்து தரப்பு மக்களையும் மகிழ்வித்த அற்புதமான பொழுதுபோக்கு படமாகும். அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக வெளிநாடு செல்வதற்கு முன்பாக யாரை வணங்கினார், யாரிடம் ஆசி பெற்றார் என்பதை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் மீது எந்த அளவுக்கு மதிப்பும் அன்பும் கொண்டிருந்தார், உடன் பிறந்த மூத்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணி அவர்களிடம் எந்த அளவுக்கு பாசமும் அன்பும் கொண்டிருந்தார் என்பது இதன் மூலம் தெல்ல தெளிவாக விளங்கும். அதனை பார்ப்போம். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ஜப்பானுக்கு பயணமான அன்று காலையிலேயே அண்ணாதுரை நினைவிடத்திற்கு சென்றேன். முன்பு ஒரு முறை இலங்கையில் நடந்த பாராட்டு விழாவுக்கு சென்றபோது நேரில் வந்து எனக்கு மாலை அணிவித்து வாழ்த்திய அந்த அன்பு இதயம் இன்று மீளா துயிலில் ஆழ்ந்துவிட்டது. அவருடைய பாதத்தை என் இதயத்தால் தொட்டேன். என் உள்ளமெல்லாம் சிலிர்க்க, இரத்த நாளமெல்லாம் துடிக்க, கண்கள் குளமாக, விரல்கள் நடுங்க அந்த நினைவு மேடையில் அண்ணாதுரையின் கால்களை வருடினேன். அண்ணாதுரை ஏதோ சொல்வது போல் ஒரு பிரமை. தம்பி, தமிழகத்துக்கோ தமிழ் பண்புக்கோ இந்திய துணைக்கண்டத்து உயர்வுக்கோ ஏதும் பங்கம் வராமல் நடந்து கொள். இப்படி அண்ணாதுரை சொன்னது போல் ஒரு எண்ணம் தோன்றியது. ஏன் சொல்லியிருக்கக்கூடாது? அவர் எத்தனையோ முறை பேசி எழுதி நமக்கெல்லாம் அறிவுறுத்தியதானே. இருப்பினும் அன்று அது ஒரு புதிய கட்டளை போல், மனத்தெளிவை உண்டாக்கும் அறிவுரை போல் இருந்ததுடன் எனக்கு புத்துணர்வையும் புது தெம்பையும் அளித்த வரமாகவும் இருந்தது. கிடைத்ததற்கரிய பெரு நிதியை பெற்றுவிட்டவனாக நான் மாறினேன். அந்த துணிவோடு நேரே என் உடன் பிறந்த அண்ணன் எம்ஜி சக்கரபாணியை காணச் சென்றேன். அண்ணனின் காலில் விழுந்து வணங்கினேன். தழுதழுத்த குரலில் அவர், உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்க, எதுக்கும் அவசரப்படாதே, நீ குற்றமில்லாதவனாக இருக்கலாம், உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரையும் அப்படி எதிர்பார்க்காதே, எல்லோரையும் நம்பிடாதே, அதுக்காக எல்லோரையும் சந்தேகப்படாதே, எல்லாத்துக்கும் நீதான் பொறுப்பு, அதனால் அமைதியாக இருந்து எச்சரிக்கையாக நடந்துக்க, படப்பிடிப்பிலே கவனமாக தொழில் செய்யணும், முடிஞ்சால் அடிக்கடி கடிதம் போடு என்று கூறினார். இந்த ஆசியை தாய் தந்தை ஆசான் என மூன்றுமாக இருந்து வாழ்த்தி வழங்கியதை என் பாதுகாப்பு கவசமாக்கி கொண்டு புறப்பட்டேன். இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளார்.